சே சரசுமுத்து, தலைவர், ஜார்ஜ் டவுன் வழக்கறிஞர் சங்கம். நீதிமன்றத்தில் விதிக்கக்கூடிய அபராத தொகையை தமிழக காவல் நிலையங்களில் சட்டவிரோதமாக காவலர்களே அபராத தொகையை விதித்து வசூல் செய்யும் இந்த சட்டவிரோத போக்கை கண்டித்து இன்று ஜார்ஜ் டவுன் வழக்கறிஞர் சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றது. தமிழக காவல்துறை நீதிமன்ற அதிகாரத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு எழுதப்படாத சட்டமாக சட்டவிரோத செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏழை எளிய அப்பாவி மக்களிடம் சிட்டி போலீஸ் செவன்டி ஃபைவ்க்கு மூணாயிரம் ரூபாய் அபராத தொகையை பெற்றுக்கொண்டு வெறும் ஐநூறு ரூபாயை நீதிமன்றத்தில் செலுத்தி மீதி ஒரு வழக்கிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வீதம் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை காவல் நிலையங்களில் சட்ட ஒழுங்கு பிரிவு, குற்றப்பிரிவுகளில் ஒவ்வொரு அபராத தொகையை மூன்று லட்சத்திற்கு மேலாக பங்கு பிரிக்கிறார்கள். ஏழை எளிய மக்களும் வழக்கறிஞர்களும் இந்த சட்டவிரோத செயலால் பாதிக்கப்படுகிறார்கள். அப்பாவி மக்கள் எங்கள் மாமன்றத்தில் அணுகி முறையிட்டதன் எதிரொலியாக இனி வருங்காலங்களில் தமிழகத்தில் எந்த ஒரு காவல் நிலையத்திலும் நீதிமன்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது, சட்டவிரோதமாக அபராத தொகை வசூலிக்கப்படக்கூடாது, ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, இளம் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற உயரிய நோக்கத்திற்காக இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். நாங்கள் நேற்று போராட்டத்தை அறிவித்தவுடன் எங்களை அணுகி சென்னை மாநகர ஆணையரும் தமிழக காவல்துறை இயக்குநரும் சந்திப்பதாக சொன்னார்கள். இந்த போராட்டத்திற்கு அது முடிவல்ல, உள்துறை செயலாளர் சந்தித்தால்தான் இந்த போராட்டத்திற்கு விடிவு காலம் கிடைக்கும் என்று சொன்னோம். எங்கள் போராட்டத்தின் வலிமையை உணர்ந்து இன்று நான்கு மணிக்கு உள்துறை செயலாளர் என்னை சந்திக்க அனுமதி தந்திருக்கிறார். எங்கள் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி இது. வரும் காலங்களில் தமிழகத்தில் எந்த ஒரு ஏழை எளிய அப்பாவிக்கும் இளம் வழக்கறிஞருக்கும் வழக்கறிஞருக்கும் அநீதி நடைபெற்றால் தமிழகத்தில் ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் முன்மாதிரியாக இருந்து போராடும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தினால தெரிவித்துக் கொள்கிறோம். சே சரசுமுத்து, தலைவர், ஜார்ஜ் டவுன் வழக்கறிஞர் சங்கம். ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அரசு கவனத்துக்கு கொண்டு போனோம். இனி வருங்காலங்களில் சட்டவிரோத நடவடிக்கையில காவல்துறை ஈடுபடக்கூடாது, நீதிமன்ற அதிகாரத்தை தவறா பயன்படுத்தக்கூடாது. இந்த கோரிக்கை வைத்து அமைதியான முறையில கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம். ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் எப்பயுமே அமைதியான முறையில போகும். அதே நேரத்துல தமிழகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு வழக்கறிஞர் சங்கமா இருக்குன்றதை தெரிவித்துக் கொள்கிறோம்.